ஓம் நம சிவாய. வியூவர்ஸ், காவி யூனிஃபார்ம் போடாத ஒரு ஞானி நம்ம ரவி சார், அவர்கிட்ட இன்னும் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன். ஓம் நம சிவாய.
நமஸ்கார்.
சார், மனிதன் எப்ப மனிதன் ஆகிறான்?
இந்த கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்னேன் ஞானிலாம் யூனிஃபார்ம் போடாதுன்னு.
ம்
ஞானிலாம் இல்லை, எப்போ மனிதனாகிறான்னு கேட்டிங்களா?
ம்
அந்த மனிதன் ஆனதுனால இந்த பதில் சொல்கிறேன்.
ஓகே.
சரி, மனிதன் எப்போ மனிதன் ஆகிறான் அப்படின்னு சொன்னால், மனிதனான இறைவனால் படைக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு உண்டான அடையாளங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ம்
இந்த அடையாளங்களை வந்து அவன் கரெக்டாக கடைபிடிச்சாலே அவன் மனிதன் தான்.
ம் என்ன அடையாளங்கள்? மனிதனுக்கு என்ன அடையாளங்கள் தேவை? மனிதனா இருக்க அவனுக்கு என்ன அடையாளங்கள் தேவை?
மனிதனாக இருக்கிறதுக்கு அடையாளம்னு சொல்ல பார்த்தீங்கன்னா கடமை, வேலை.
ம்.
இந்த ஒழுங்காக இதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பெற்றவங்களுக்கும் கட்ட மனைவி குழந்தைங்களுக்கும் செய்யறது கடமை, மற்றவங்களுக்கு செய்யறதெல்லாம் வேலை. இதை நீங்கள் வீட்டில் செய்கிற வேலைகளெல்லாம் வெளியில் போய் செஞ்சீங்கன்னா வேலை, வீட்டில் செய்யறது அத்தனையும் கடமை. நீங்கள் ஒருத்தருக்கு பணிவிடை, வீட்டுக்கு அப்பா அம்மாவுக்கு செய்கிற பணிவிடை அது வந்து கடமை. இதே மற்றவங்களுக்கு போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்குண்டான கூலியும் அதெல்லாம் கிடைக்கும். இது வந்து மனிதனாக அடிப்படை. மனிதனுக்கு வந்து ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று, கடமையை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வேலையை ஒழுங்காக செய்யணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா இறைவன் நீங்கள் தேட தேவையில்லை, உங்கள் பக்கத்தில் இருந்து நிற்பார். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பார். இது வந்து உண்மை. இதை தாண்டி ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போதுன்னா ஆகுதுன்னா, இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு மக்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆன்மீகம் வந்து அறிவியல், அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று தான். அதை சொல்ல வேண்டிய விஷயத்தை அறிவியலை பயன்படுத்துகிறவன் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டு விண்ணில் பறக்கலாம். இதே நீங்கள் ஆன்மீகத்தை ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் பறக்கலாம். அதை விட்டுட்டு ஆன்மீகம் வந்து வெள்ளாற்றுத்தம் உருண்டு பெறன்றது தான் ஆன்மீகம் அப்படின்றத நினைச்சிக்கிற தவறான கருத்து. நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி புரிஞ்சுக்கணும், இந்த இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நல்ல ஒரு குருமாரை பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்குறவங்க எல்லாரும் நிறைய தவறான குருமார்களும் வந்துட்டாங்க. அவங்கள விட்டுருங்க. நீங்கள் தேடினீங்கன்னா அவங்க நல்ல குருமார் கிடைப்பாங்க. அந்த குருமாரை பிடிச்சிக்குங்க, புரியுங்களா? உங்களுக்கு தேவைன்னா தான், தேவையில்லையா?
குருமாருங்களை நம்ம தேடி போகணுமா, குருமார் நம்மளை தேடி வருவாங்க?
அவங்களுக்கு அந்த வேலையே இல்லை.
ம்
நீங்கள் தான் போகணும். உங்களுக்கு தேவையா எல்லாமே, உங்களுக்கு எது தேவையோ, காய்கறி தேவைன்னா கடைக்கு போய் தான் ஆகணும். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தேடி போய் வாங்கி, இதுதான் விஷயம். சரிங்களா? உங்களுக்கு ஞானம் வேணுமா, அறிவு வேணுமா, ஐயாவுடைய அன்பு வேணுமா, நீங்கள் போங்க. அண்ணாமலையாருடைய அருள் வேணும்னா நீங்கள் வணங்க தெரியணும். அங்கே இருக்கு சூட்சமம். அண்ணாமலையாரை நீங்கள் இன்னைக்கு கிரிவலம், கிரிவல பாதை இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மற்றவங்களாம் வந்து பார்க்கும்போது இந்த திருவண்ணாமலையார பக்தியெல்லாம் மறந்து போய் வேற மாதிரி பார்க்குறாங்க.
ம்
என்னன்னா, என்ன இங்கே இவ்வளோ பிச்சைக்காரங்க இருக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் காசு கேட்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் காசு தான் முக்கியமா, சோறு முக்கியமா, இல்லை அவங்களுடைய ஞானத்தை தேடி வந்திருக்காங்களா? எவ்வளோ கேள்விகள் இருக்குது. எனக்கு இருக்குது அந்த கேள்வி, மற்றவங்களுக்கு இருக்கான்னு தெரியாது, எனக்கு இருக்குது. இப்போ இங்கே வரவங்களுக்கும் அந்த கேள்வி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். சரிங்களா? அண்ணாமலையாரை பார்க்க வரீங்கன்னா எல்லா நாளும் வாங்க.
ம்
சரிங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் நாளை வச்சுக்கிட்டு தேடி வராது. அந்த நாளில் வந்து ஒரே நாளில் எல்லாரும் கூடணும். அந்த ஒரு நாள் மட்டும் இங்கே அண்ணாமலையார் இல்லை, எல்லா நாளும் இருக்காரு, எல்லோரோடும் இருக்கிறாரு, எப்பவுமே இருக்கிறாரு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறார் அண்ணாமலையார். ஒரு மனிதன் மனிதனாகவே இருக்கிறதுக்கு அடிப்படை வந்து அவனுடைய ஒரு நெறிமுறைகளும் ஒழுக்கம் தான். அதுதான் வந்து இங்கே பக்தி சொல்லி கொடுக்குது, இந்த ஆன்மீகம் சொல்லி கொடுக்குது.
பக்தினா ஒழுக்கம்னு சொன்னீங்க.
ஆமாம், பக்திங்கிறது என்னது? ஒழுக்கமாக காலையில் எழுந்துங்க, காலையில் எழுந்துட்டு குளிக்கிறது, போகிறது, வருது எல்லாமே வீட்டு கடமையை செய்து சாமி கும்பிட்டு வேலையை போகிறது, இவ்வளோதாங்க. இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. மனிதனை வாழ்த்துக்கு தான் அடிப்படையா தகுதியே இவ்வளோதான். உங்கள் அறிவு இருந்தால் நல்லா பயன்படுத்தி நல்லா சம்பாதிங்க, வீடு வாசல் வாங்குங்க. ஆன்மீகங்கிறது வந்து ஒரு தெய்வீகம் வந்துட்டு ஒரு அரசாங்கம் மாதிரி, ஒரு அரசன், மிகப்பெரிய அரசன். நீங்கள் சாதாரணமாக வந்து தான் பார்த்துட்டேன் போயிட்டேன் வந்துட்டேன்லாம் கிடையாது. ஒரு அரசரையோ இல்லை நீங்கள் இன்னைக்கு இருக்கிற சிஎம்ஐயோ பிஎம்ஐயோ பார்க்கணுன்னா என்ன முறைகள் இருக்கோ அவ்வளோ முறைகளை தாண்டி போனீங்கன்னா தான் அவங்களை பார்க்க முடியும். அது போல தான் நீ சாதாரண மனிதனையே எப்படி பார்க்கணும்னு இருக்கும்போது இறைவனை நீங்கள் எப்படி அடையிறது?
அப்ப அவரோட அசிஸ்டன்ட்டுங்க பிடிக்கணும்.
அந்த அசிஸ்டன்ட் தான் அந்த அவங்க
அசிஸ்டன்ட்டுங்க யாரு? சித்தருங்களா?
சித்தர்கள், முனிவர்கள், ரிஷி. நீ ஃபர்ஸ்ட் குருமாருங்க, ஆரம்பம் குருமார்கள். குரு ஒரு ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு குருவை தேடுங்க, அவங்கள பிடிச்சிக்கிட்டு அவங்க மூலியமா அடுத்து சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் எவ்வளவோ இருக்கு. ஒரு விஷயம் கிடையாது. அவர் நீங்க அவங்க அடையிறதுக்கே பல வருஷங்கள், பல பல யுகங்கள் ஆச்சு. நம்மளாம் மனிதர்கள், சரிங்களா? இந்த மனிதனையும் சொல்றேனே, மனிதனை மனிதனாவே நீங்க இருந்துட்டு போயிடணும். இதை தாண்டி போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த தேடுதல். இல்லை நான் வந்து எனக்கு இது புரியவே இல்லை, ஆன்மீகம் புரியவே இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கம்முன்னு இருந்துங்க, சிவனேன்னு இருங்க, இல்லைன்னா சிவனேன்னு இருங்க. ரெண்டு தான்.
அது எப்படி சிவனே சிவனே, அது என்ன அர்த்தம்?
சிவனேன்னு இருக்கிறது வந்து அந்த சிவனேன்னு இருக்கிறது வந்து நீங்க எல்லாத்தையும் விட்டுறணும்.
எல்லாத்தையும் விட்டுடணும். இந்த மனித வாழ்க்கைக்குள்ள இருந்த எல்லாம் ஆசா பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து எல்லாமே வேண்டாம். இப்போ அவர்தான் சிவனேன்றது அதான். சிவனேன்னு கிடக்கிறது வந்து என்ன தெரியுங்களா? என் கடமை, கடமையை செஞ்சு கடை, அவ்வளோதான்
அதான் ஓ, துறவரம்.
சிவன்.
சிவனேன்னு இருனா துறவரம், சிவனேன்னு இருனா இல்லறம்.
அதுதான் ரெண்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, சிவனேன்னு இருக்கிறது வந்து துறவரம். துறவரம் கிடையாது, அவ்வளவுதான். உங்களுக்கு தேவையில்லை. இப்ப இங்கெல்லாம் கேட்கறாங்களே இதை கூட அது கொடுங்க, அவங்களுக்குலாம் தேவைப்படாது. அவங்களாம் நீங்க உண்மையை நீங்க பார்க்கல. நீங்க எல்லாம் பார்க்கறது எல்லாமே ஒரு மாயை. உண்மையை உங்களை பார்க்கறதுக்கு நாள் படம். நாள் படம்னா நீங்க தேடி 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 ரொம்ப நாள் ஆகும். இப்போ இது வந்து இதெல்லாம் மாயை, பார்க்கறது அத்தனையும் மாயை. இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே தேவைப்படுது. அப்போ எல்லாமே தேவைப்படுறவங்க என்ன, மனிதனா இல்லை இறைவனா?
எல்லாமே தேவைப்படுறவன் மனிதன்.
அவ்வளோதான். அவங்களும் மனிதர்கள். இவங்க சித்தருக்கு புத்தர்கள் எவனும் சொல்லிக்க முடியாது. சரிங்களா?
ஆக்சுவலி இந்த உலகத்துல மனிதனா பிறந்துட்டா அவங்க துறவி ஆகட்டும் இல்ல நார்மல் ஃபேமிலியில இருக்கிறதாகட்டும், அவங்களுக்குன்னு சில தேவைகள் இருந்தே இருக்கு இல்லைங்களா? துறவிக்கு கூட சாப்பாடு வேணும்ல.
யார் சொன்னது? துறவிக்கு சாப்பாடு வேணும்னா அவன் வந்து இன்னும் நார்மல் தான் இருக்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? அந்த சாப்பாடு மட்டும் இருந்தால் போதும் இல்லை, சாப்பாடை கொடுக்கல, அருமையான சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த கிரிவலை பார்த்தீங்கன்னா இப்போ கூட இன்னைக்கு கூட சாப்பிட்டேன்.
ஆமாங்க,
அந்த இலவச சாப்பாடு சாப்பிடணும் கொடுத்து வைக்கணும் போல இருக்கு. ஏன்னா அவ்வளோ அருமையான சாப்பாடு. ஹோட்டலில் போனால் கூட அந்த மாதிரி கிடைக்காது. அந்த காட்டு சித்தர், காட்டு சிவா சித்தர்.
காட்டு சிவா சித்தர் அவங்க ரொம்ப நல்லா சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கும், அதுவும் வெரைட்டியா இருக்கும், லஞ்சும் வெரைட்டியா இருக்கும்.
ஆமாம், இந்த இப்போ நான் அதான் எல்லாமே இப்போ இதை கொடுக்குறாங்க. அங்கே போய் சாப்பிட்றதுல என்ன குறை உங்களுக்கு? அதை தாண்டி வேற ஏதோ எதிர்பார்க்குறாங்க, அதை தாண்டி எதிர்பார்க்குறாங்க. அப்போ அத்தனைக்கும் ஆசைப்படு, தப்பு இல்லை. அல்பைக்கு ஆசைப்படாது, அத்தனைக்கும் ஆசைப்படு, தப்பு இல்லை. அது வேணும் இது வேணும், அப்புறம் மனுஷனா தானே இருக்கிற, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. அல்பான விஷயத்துக்கு ஆசைப்படாது. இதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஆசைப்படாதீங்க. அது எடுக்கணும் ஆசைப்படாதீங்க. இன்னொருத்தங்க பாக்கெட்லேருந்து எடுக்கணும் ஆசைப்படாதீங்க. மனிதனா வாழணும், இவ்வளவுதாங்க அடிப்படை. மனிதனா மனிதனா இருந்துட்டு போயிடுங்க. மனிதனா வாழறதுக்கு கடமையும் வேலையும்
இன்னொன்னு, மனிதன் மனிதனை மதிக்க தெரியணும்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆமா ஆமா,
மனிதன் மனிதனை மதிக்கணுங்கிறது வந்து மனிதன் எல்லாத்தையும் மதிக்கணும், எல்லாரையும் மதிக்கணும்.
எல்லாத்தையும் மதிக்கணும்.
வந்துங்களா? எல்லோரிடம் பேசுங்க, எல்லாத்தையும் பற்றி பேசுங்க. ஏழை பணக்காரன்ட்ட பேசுறதில்ல, சரிங்களா? இந்த ஜாதிகாரன் அந்த ஜாதிகாரன்ட்ட பேசுறதில்ல, இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன் பேசுறதில்ல. அப்போ இவங்களாம் மனிதர்கள் தானே.
ஆமா,
ஸோ மனிதத்துவம் மறந்து போச்சு. மதமும் அந்த அந்த பணம் இதெல்லாம் தான் முன்னாடி வந்து நிற்குது.
மதம்,
அப்போ நீங்கள் ஆமாம், இப்போ நீங்கள் ஆரம்பத்தை கேட்ட கேள்விக்கு நான் இப்போ சொல்லிடுறேன்.
மனித நேயம் செத்து போச்சு.
மனுஷன் மனுஷனாவே இருக்கிறதுக்கு என்ன தகுதிகள்லாம், இதுதான் தகுதி. மனுஷனை வந்தால் வெறும் மனுஷனாக வந்த எப்படிங்க என்னமோ ஒண்ணுமே கொண்டு வரல, ஒண்ணுமே கொண்டு வரல. நீ இப்போ சுவாசிக்கிற காத்தோட நீ கொண்டு வரல, அந்த இறைவன் கொடுத்துட்டான், எல்லாத்தையுமே அவன் கொடுத்துட்டான். அப்போ நீ வந்துட்டு என்னது நான் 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 என்ற அகங்காரம் எப்போ அவனுக்கு ஒழியுதோ, எல்லாம் நாம அப்படின்னு நினைக்கிறானோ அப்பவே அவன் மனிதன் முழுமை அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். நிதானம் வாழ்க்கையில வந்து நிதானம் மனிதனுக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் நிதானம். எந்த தானத்தோட எல்லா தானத்தோட சிறந்த தானம் நிதானம் மனிதனுக்கு.
நிதானம்.
அந்த மனிதனா வாழ்றதுக்கு அவ்வளவுதான் தேவை. முதல் நீங்க கோவப்படாது, கோவப்பட்டீங்கன்னா முகம் மாறிடும். உங்களுக்கு சில சித்திரங்க முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க இறைவனுடைய போட்டோ பார்த்தீங்கன்னாலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், மல மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கும், பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கும்.
அப்போ மனிதன் இப்படி ஆகணும்னா என்ன பண்ணணும்? அவனோட உள்ளத்தை சுத்தமா வச்சுக்கணும், தூய்மையா வச்சுக்கணும். சரிங்களா? எதுக்கும் கோவப்படுறதுக்கோ, கோவம்னா எல்லாருக்கும் வராமல் இல்லை, இறைவனுக்கே கோவம் வரும் மனிதன் எல்லாருக்குமே இல்லையா? அதெல்லாம் வராமல் இல்லை, அது ஒரு காலகட்டம், ஒரு டைம் தாண்டி போகும்போது ஒரு கோபம் வரும், தவிர பொறுத்துக்க முடியாத பட்சத்து. மனிதன் அப்படித்தான். சரிங்களா? பொறுத்த முடியாத பட்சத்தில் கோவம் வரது தவறு கிடையாது. மனிதன் மனிதனாய் இருப்பதற்கு, மனிதனாய் தூய்மையான மனிதனாக வாழ்வதற்கு ஒன்று அவனுடைய கடமையை கரெக்டாக செய்யணும், ரெண்டாவது அவன் வேலையை கரெக்டாக செய்யணும், மனிதத்துவமாக எல்லாரையும் மதிக்க கற்றுக்கணும். இவங்க இந்த விஷயங்களை செஞ்சிட்டாங்கனாலே இவங்க எங்கேயுமே தேடி போக வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே இவங்க தேடிக்கிட்டு வரும்.
அவங்கள தேடி வரும்.
அது வந்து மூணு உதாரணம். இந்த மூணுத்துக்குமே என்னன்னா, இவன் கடமைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வீட்டில் செய்வது, பெற்றவங்களுக்கு செய்வது, பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு செய்வது, இதெல்லாம் கடமை. வெளியில போய் செய்கிற அத்தனையுமே வேலை, காசு கிடைக்கும். சரிங்களா? இந்த ரெண்டுமே வந்து முடிஞ்சுதுங்களா? மூணாவது மனிதத்துவம் என்ன சொன்னா, இந்த மக்களை மதிக்க தெரியணும், மக்கள்கிட்ட சிரிக்க தெரியணும், பேச தெரியணும். ஏன்னா மக்களை விட்டு எப்படிலாம் நடந்துக்கணுங்கிற ஒரு முறை இருக்கு. சரிங்களா? அவன் எப்படி நடந்துக்கான், நானா தான் எப்படி நடந்துக்கணும் அப்படி கிடையாது. அவனுடைய குணாசியம் அந்த மாதிரி நடந்துக்கிட்டான். மனிதனுக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக வச்சுட்டார். கட்டவர ரேகை இருக்கு இல்லையா, மனிதனுக்கு தனித்தனியாக அந்த ரேகையை வச்சுட்டார். ஏன்னா மனிதனுடைய குணமும் அது மாதிரி தான். அவனோட குணம், அவனோட கருத்து, அவனுடைய இது. ஒரே விஷயத்துக்கு 100 பேர் 100 கருத்து சொல்றான். சரிங்களா? அப்போ வந்து அவங்கவுங்களுடைய கருத்து இந்த இதுதான் வெளியில. அது நீங்கள் பள்ளிக்கூடத்தில் 4 பேரை 40 பேரை பார்ப்பீங்க, அந்த வெளியில 4 லட்சம் பேரை பார்ப்பீங்க. வெளி உலகத்துக்கு இன்னும் வெளியில போனீங்கன்னா 4 கோடி பேரை பார்ப்பீங்க. அது மாதிரி தான் இவங்க தான் அங்கே இருக்காங்க. நீங்கள் பள்ளிக்கூடத்தை படிக்கும் போதே உங்களுக்கு அந்த பழக்கம் வந்துடும். 4 ஃப்ரெண்ட்ஸும் வேற மாதிரி இருப்பாங்க, 40 பேர் பசங்களும் வேற மாதிரி இருப்பாங்க, வெளியில வந்தீங்கன்னா 4000 பேரும் வேற மாதிரி இருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். 4 பேர் 4 பேர் 4 பேர், இந்த 4 பேர் இந்த நமக்கு ஐயா கொடுத்துருக்க அந்த 4 பேர் யார் தெரியுங்களா?
நால்வர்.
அந்த 4 பேர். அந்த 4 பேர் நல்ல விதமாக உங்களை சொல்லணும்னா நீ மனிதனா இருக்கணும். மனிதனா
அந்த 4 பேர் யாருங்க?
திருநாவுக்கரசர்,
திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், சுந்தர நாயனார், மாணிக்கவாசகர்.
ஞானசம்பந்தர், சுந்தர நாயனார், மாணிக்கவாசகர். சிதம்பரம் கோயிலில் நீங்கள் போனீங்கன்னா 4 வாசல் வழியாக 4 பேரும் வந்திருப்பாங்க. ஏன் அவங்க 4 பேர் 4 வாசல், ஒரு வாசல் வழியா? இது வந்து எல்லாமே பெரிய தேடுதல்.
ரொம்ப அழகா சொன்னீங்க, மனிதன் எப்படி மனிதனா வாழணும்னு. ரொம்ப நல்ல அழகான கருத்துக்களை சொன்னீங்க. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நன்றி.
நன்றி.